பெரிய ஆளுங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃப்ரூட் அப்படின்னா அது வாட்டர் அப்படின்னே சொல்லலாம் வாட்டர் எடுத்துக்கிறதுனால உடல்ல பல்வேறுபட்ட நன்மைகள் ஏற்படுது நிறைய பேருக்கு இது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல ஏன்னா இது வந்து ஒரு ஆல்கனைசிங் ஹையா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் அதாவது இதோட பிஹெச் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதுவே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக உடம்புக்கு ரொம்ப நல்லதுதான் அண்ட் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை பிளட் பிரஷரை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வாட்டர் மெலன் உதவியா இருந்திருக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்களும் பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் மெலன் எடுத்துக்கிறாங்க ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகுதுங்கிற மாதிரி